அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
10 விதமான ஓசைகளை ஒரு ஞானிக்கு ஆன்மீகவாதி கேட்கணும்.
ம்.
இவனுக்கு ஒரு உபதேசம் கொடுத்து காதில் சும்மா அப்படியே வண்டு கத்துற மாதிரி வந்தோடனே எனக்கு காதில் கொலையை பூந்துக்குச்சுங்கன்னு கொம்பேத்து கொத்தினோம்.
ம்.
அப்போது இந்த மாதிரியான மனுஷன் எங்கே ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுறது?
ஆ.
பண்ண முடியாது. அதனால் சொல்கிறாரு, 10 விதமான ஓசையை வந்து மனித உடலில் இவன் அனுபவிக்கணும்.
ம்.
அப்போ தசநாதங்கள் இருக்குது, தச வாயுக்கள் இருக்குது, தச நாடிகள் இருக்குது. இதில் காத்துங்கள் ரொம்ப போது இந்த ஓசைகள் உனக்கு கேட்க ஆரம்பிக்கின்றான்றான். அதனால் சொல்கிறான், மணிக்கடல், யானை, வளர்க்குழல், மேகம், நனிவண்டு, தும்பி, வலைபேரிகை, யாழ், தனி தொழ நாதங்கள் தாம் இவை பத்தும் பணிந்தார்க்கு இல்லாமல் பார்க்க ஒண்ணாது.
ம். ம்.
இதை கேட்குறவனை தவிர அதை எடுத்து காட்ட முடியாதுடா அடுத்தவனுக்கு.
ம்.
இத்தனை நாதங்களையும் அவன் கேட்கணும், அவன் தான் ஞானி, மற்றவெல்லாம் அஞ்ஞானிடான்றார்.
ம். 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 இத கேட்டா.
சும்மானா வேஷம் கட்டிக்கிறதால ஞானி ஆகிட முடியாது.
ம்.
இவ்வளவும் அனுபவிக்கணும்.
ம்.
இவ்வளவும் நீ அனுபவிச்சேன்னா உனக்கு பற்று போயிடும்.
ம்.
இவ்வளவும் அனுபவிச்சேன்னா சொத்து மேலே பற்று வராது.
ம்.
இப்போ ஒரு அம்மா வந்தாங்க, ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் அரை கிரவுண்டுக்கு தான்.
ம். ம்.
அவங்க உன் பேரில் எழுதி கொடுத்துட்றேங்க, நான் எனக்கு வேணாம் அப்படின்னாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், என் பேரில் எழுதி நான் என்ன பண்ண போகிறேன், ஆசிரமம் பேரில் எழுதி கொடு, அதோட விற்று கொடுத்தீங்கன்னா எனக்கு கட்டிடலாம் அப்படின்னா.
ம். ம். ம்.
நான் எப்படிங்க விற்கிறது, நீங்களே அதை விற்றுக்குங்க.
ஆமா. ஆ.
அப்போது அரை கிரவுண்டு எழுதுறாங்க, எப்படியும் ஒரு 10 லட்ச ரூபா போவோம், நம்ம பொண்டாட்டி புள்ள குட்டிக்கு உதவும் அப்படின்னு தான் நான் நினைக்கணும்.
ம்.
ஆனால் அந்த எண்ணம் வரலையே. உனக்கு கொடுத்தா என்ன பண்ணியிருப்ப, அவள் தானே இருக்குதம்மா, பக்கத்தில் ஒரு அரை கிரவுண்ட் சேர்த்து எழுதம்மான்னு.
ஆமா.
இது சராசரி மனிதனுடைய ஆசை.
மனிதனுடைய ஆமா.
1.5 கோடி ரூபாய் போட்டு இந்த மக்கள் ரோட்லலாம் நிற்கிறாங்கன்ட்டு அதை கட்டிக்கின்னு இருக்கிறோம். அது 1.5 கோடி ஆகுமோ, அது எவ்வளோ ஆகுமோ தெரில.
ஆ.
எதுக்கு இதை கட்டணும்? நான் இதை கட்டுறதை மெட்ராஸில் 2 வீடு வாங்கி விட்டால் மாதம் ஒரு 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வாடகை வரும், ஜம்முன்னு சாப்பிட்லாமே.
ம். ம்.
இது அஞ்ஞானிக்கும் ஞானிக்கும் உள்ள வேறுபாடு. இது ஞானியினுடைய நோக்கமெல்லாம் உலகத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், இதுதான் ஞானியினுடைய நோக்கம்.
ஆமா. கரெக்ட்.
அஞ்ஞானியுடைய நோக்கம் என் பொண்டாட்டிக்கு என்ன செய்ய முடியும், பிள்ளைங்களுக்கு என்ன செய்ய முடியும், எவ்வளோ சொத்து சேர்க்க முடியும், நாளைக்கு நான் பட்ட கஷ்டம் அதுங்க படக்கூடாது, இதுதான் அஞ்ஞானியினுடைய நோக்கம்.
ம்.
அப்போ இப்படி வாழுற மக்கள்கிட்ட ஞானம் எங்கேருந்து வரும்?
ஆமா.
சொல்லு.
கண்டிப்பா.
இதுதான் ஞானிகள் சொல்லியிருக்கிறது. நமக்கு நம்ம எடுத்துக்கிறது இல்லை, நமக்கு புரியவும் இல்லை.
ஆ.
புரியாத புதிராகவே இருந்துக்குன்னு அவங்க எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்கன்னு பொய் சொல்லின்னு இருக்கிறோம் நம்ம. அவங்க எதையுமே மறக்கலை. உலகத்தில் எல்லாத்தையும் சொல்லி வச்சுக்கிறாங்க. சொல்கிறான், ஒரு குழந்தை பிறக்கிற இடம் இருக்குது, அது உதவாத இடம்டான்றான்.
ம். ஆமா.
காரணம் என்னென்னா, அது எப்பவுமே தண்ணி சுரந்துக்கினே இருக்கிற இடம், ஊத்த குழிடாதுன்றான்.
ம்.
அதனால் சொல்கிறான், ஊத்த குழியில் மண்ணெடுத்து உதிர புனலில் உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் செய்யும் மண்ணுப்பாண்டம் வரை ஓட்டுக்கு ஆகாது என்று ஆடு பாம்பு. பரிகாசமாய் ஒரு மாது பார்த்தபோது பையோடு காண்றது என்று ஆடு பாம்பேன்றான். இவ்வளோ மாதிரி குழந்தைய பெற்று அதை சீராட்டி வளர்த்து என் தங்கம் என் செல்லம்னுட்டு கட்சியில் பார்த்தா அது ஒத்த பைசா கூட உதவாத பொருளாம். ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டு உடஞ்சி போயினா கூட மாற்றி போட்டிங்கன்னா இன்னொரு பக்கெட்டு கொடுப்பான், சின்ன பக்கெட்டியாக. ஆனால் இது உடஞ்சி போனால் எத்தனை போனால் எதுக்குமே உதவாது. ஒரு ஆடு செத்து போனால் மோளங்கட்ட தோல் உதவும், மாடு செத்து போனால் உதவும், இந்த மனுஷன் செத்து போனால் எதுக்கு உதவுவான்? ஆனால் இவன் என்னமோ அதிசயமான விஷயம் மாதிரி உலகத்தில் நடிச்சுக்கின்னு இருக்கிறான். உண்மை இவனுக்கே விளங்கலை. இவனுக்கு உண்மை தெரியாதால இப்படியெல்லாம் நடனம் ஆடிக்கின்னு இருக்கிறான்.
பற்றற்ற நீரதிலே பாசி படர்ந்தார் போல். உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை. உற்றுற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்த கால் பற்றற்ற நீராகும் பாசியது என் கண்ணம்மா. பாசியது வேறாமோ. பற்று இல்லாத நீரில் பாசி எப்படி படிஞ்சு போயிருக்குதோ, ஆன்மான்றது எந்த பற்றும் கிடையாது. அது இப்படி தான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் எந்த விதமான வடிவமும் இல்லாத ஒரு பொருளுக்கு நம்மளோட ஆணவம், கண்மம், மாயை என்ற பாசி மூடி போய் கிடக்குதான். அதை மூடி இருக்கிற பாசியை போய் தண்ணியில் போய் நான் ஊற்றி எவ்வளோதான் ஊற்று ஊற்று பார்த்தாலும் உள்ளே இருக்கிற தண்ணி ஒரு நாளும் தெரியாத மாதிரி நம்மளோட கண்ணை, நம்மளோட ஆன்மாவை மறைச்சிக்கிற இந்த மூணு பொருளும் இருக்கிற வரைக்கும் நம்மளோட சுய சொரூபமான நான் அவனாக இருக்கிற நான் ஆன்மான்றதை ஒரு நாளும் அறிய முடியாது. எப்பப்போ அறிவேன்னா, அந்த எது மூடி இருக்குதோ அந்த பாசியெல்லாம் என்னைக்கு விலகுதோ அன்னைக்கு தண்ணி இருக்குது. தண்ணி இருக்கிறதுல சாதாரணமாக வந்து ஜொலிக்காது. ஆனால் அதே தண்ணியில் சூரியனோட கதிர்கள் பட்டால் அந்த சூரியன் எப்படி பிரதிபலிப்பானோ, எவ்வளோ வெளிச்சம் இருக்குமோ, எவ்வளோ கண்ணு கூசுமோ, அதே ஒரு விஷயம் நம்ம பிடிச்சி வச்சுக்கிற அந்த தண்ணியிலையும் நடக்கும், அப்படியே ஜொலிக்கும்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த மறைப்பொருளெல்லாம் நீங்கினால் இறைவன் எப்படி இருக்கிறானோ, தான் ஆன்மா சுயஸ்வரூபம் எப்படி இருக்குன்னு தெரியணும்னா இந்த கர்மாவெல்லாம் நம்ம அழிச்சிட்டு அது என்னைக்கு சுத்தமாகுதோ அன்னைக்கு தான் நான் யாருன்றது தெரியும். அப்போது பாசி எப்படி தண்ணியை மறைச்சுனுக்குதோ கர்மா நம்மளை மறைச்சுனுக்குது. நான் யாருன்னு அறியணும்னா இந்த மூணு பொருளையும் நான் விலக்கி எப்போ வைக்கிறேனோ அன்னைக்கு நான் யாருன்றது தெரியும். தங்காயம் தோன்றாமல் சாணகல கொள்ளை கட்டி வெங்காய நாற்றி விட்டு வெகுநாளாய் காத்திருந்தேன். வெங்காயம் தின்னாமல் மேற்றோலை தின்னலோ. தங்காயம் தோணாமல் என் கண்ணம்மா சாகிரண்டி சாகாமல். ஆசை உடல் மறந்து ஆன்மாவை அறிய முடியுமா அப்படின்றது தான் இதை கேள்வி ஒரு கேட்குறாரு. ஆசையெல்லாம் அழிஞ்சிட்டு உடலை மறந்துட்டு ஆன்மான்றதை என்னால் அறிய முடியுமா அப்படின்னா அறிய முடியும்பா. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த உரிக்க உரிக்க வெங்காயம் வரா மாதிரி நான் என்ன பண்ணுறேன், இந்த உடலும் இந்த உடல் சார்ந்த தேவைகளையுமே பூர்த்தி பண்ணிக்கின்னு இதுலேயே காலம் போயினுக்குது. அது ஒரு நாளும் தன்னோட சுயத்தை அது காட்டுறதே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தங்காயம் தோன்றாமல் சாணகல கொள்ளை கட்டி அப்படின்றாரு. தங்காயம் எப்பவுமே நிலையான ஒரு பொருள் உனக்குள்ளே இருக்குது, ஆனால் அதை நீ பார்க்காம மேல் தோலை தின்றல்லோ. உள்ள ஒரு பொருள் உக்காந்துக்குது, அதுக்கு அழிவு இல்லை முடிவு இல்லை, எப்பவுமே நிரந்தரமான ஒரு பொருள் உள்ளது. ஆனால் ஒரு நாளும் என்னால் அதை அறிய முடியாமல் இந்த மேல் தோலான இந்த உடலையே, இந்த உடல் சார்ந்த வாழ்வையே, இந்த மனம் நினைக்கிறதையே ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி எப்படி வெங்காயம் ஒன்றுமில்லாத போகுமோ அதேமாதிரி நானும் ஒன்றும் இல்லாமல் ஒரு நாள் ஆகிறேன். உள்ள ஒரு பொருள் உண்மை பொருள் இருக்குது, அதை அறிஞ்சால் வெந்த பானை எப்படி அழிவு இல்லாமல் இன்னொரு பிறவிக்கு போகாமல் இருக்குமோ அந்த மாதிரி நம்மளோட ஆன்மாக்கும் பிறவி இல்லாத ஒரு நிலை கிடைக்கும். அதுக்கு வெங்காயமான இந்த உடலை விட்டுடுப்பா, உள்ள ஒன்று தங்காயமாகவே இருக்குது. அது தங்காயம்னா என்னது, பொண்ணை போல் அது மாற்று மறுவு இல்லாமல் சுயமாக இருக்குது. அதை எப்படி அறியணுமா? மூக்கால் அரும்பு எடுத்து மூவிரண்டாய் தான் தூக்கி நாக்கால் வளைபரப்பி நார் சதுர வீடு கட்டி. நாக்கால் வளைபரப்பி நார் சதுர வீட்டினுள்ளே மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி. மூக்கால் அரும்பு எடுத்து மூவிரண்டாய் தான் தூக்கி நாக்கால் வளைபரப்பி நார் சதுர வீடு கட்டி. நார் சதுர வீடுனா என்ன வீடு? என்ன வீடு சாமி அது? 1000 வீடு இருக்குது. ஆனால் நமக்குள்ள 4 சதுரத்தில் ஒரு வீடு இருக்குதான். நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறோம். ஆதாரம் ஓராறும் 51 அச்சரமும். புரியுதுங்களா? மூலாதாரம் 4 இதழ் தாமரை.
அது இங்கே இவர் சொல்கிறாரு, நார் சதுர வீடு கட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூலாதாரம். சுவாதிஷ்டானன்றது 6 இதழ் தாமரை, மணிப்பூரகன்றது 10 இதழ் தாமரை, அதுக்கு மேலே இருக்கிற அநாகதன்றது 16 இதழ் தாமரை, 12 இதழ் தாமரை, அதுக்கு மேலே விசுத்தின்றது 16 இதழ் தாமரை, ஆக்னைன்றது 3 இதழ் தாமரை. இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா 51 அட்சரம். இதுதான். அப்போ இங்கே இவர் என்ன சொல்கிறாரு, நார் சதுர வீடு கட்டி எதை மூக்கால் அரும்பெடுத்து நாக்கால் வலைபரப்பி, இப்போ நாம் பண்ணினுங்கிற பாடம் அதுதான். அப்படி பண்ணால் என்ன ஆகும்பான்னா, நாக்கால் வலைபரப்பி நார் சதுர வீட்டினுள்ளே மூக்காலை காணாமல். அப்படி பண்ணாதான்பா அனலே இல்லை, அங்கே சுத்தமாக ஒன்றுமே இல்லை. ஆனால் மூக்கால் அரும்பெடுத்து நாக்கால் வலைபரப்பி நீ பாடம் பண்ணால் என்ன ஆகுன்னா, அங்கே அக்னியானது மூலம். அந்த அக்னி இது என்ன பண்ணும், அந்த அக்னியை கொண்டு தான் நான் மேலேயே போக முடியும். நீ நார் சதுர வீட்டிலே நில்லாம அந்த பொருளே அங்கே நின்னா பயன் இல்லை. மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி. அங்கே அனல் ஏறலையாம். அனல் ஏறினா என்ன ஆகும், அது என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணி உச்சிலையும் நம்ம புருவ மையத்துலேயும் அது தானாக வந்து நிற்கும். அப்போ தான் நமக்கு விடிவு விமோச்சனம் எல்லாம். கீழே இருக்கிற வரைக்கும் பயன் இல்லை. அது கீழவே ஏன் இருக்குதுன்னா அங்கே சூடு இல்லை. சூட்டின் மூலியமாக தான் ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாற்றவே முடியும். புரியுதுங்களா? அதுதான் விஷயம். அதுதான் இங்கே சொல்ல வராரு. அப்போ இந்த வாசல்லாம் எங்கப்பா இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. உச்சிக்கு கீழடியோ ஊசி முனை வாசலுக்குள், மச்சிக்கு மேலேறி வானுயிரும் தான் எடுத்து கச்சை வடம்பொரிய காயலூர் பாதையிலே வச்சி மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோசமானேனடி. உச்சிக்கு கீழடியோ ஊசி முனை வாசல், எதை சொல்றாரு அவரே? மூலாதாரம் சொல்றாரு. மச்சிக்கு மேலேறி வானுதிரம் தான் எடுத்து, இந்த பொருளை அங்கே போய் சேர்த்தா என்ன ஆகுமா? வானுதிரம். நமக்கு உதிரம்னா என்னது? ரத்தம். அவர் அங்கே என்ன சொல்றாரு? வானுதிரம் தான் சேர்த்துனா இது மேலே போனால் அங்கேருந்து நமக்கு ஒரு அமிர்தம் சுரக்கும். அந்த அமிர்தம் சுரந்தா என்ன ஆகும்? கச்சை வடமுறிய காயலூர் பாதையில, இந்த காயலூர் பாதையினானது இந்த உடம்பு எங்க இருக்குதான்? இடுப்புலேயே இருந்த இந்த பொருள் மேலேறி நிற்கும். அது தெரியாம வச்சு மறந்தலோ என் கண்ணம்மா வகை மோசமான. எதை இதை மேலே கொண்டு போக வழி தெரியாம அதை இங்கேயே வச்சு மறந்து போயிட்டேன். அதனால என்னன்னது? வகை மோசம் ஆனே நடி. வகை மோசமானது எல்லாருக்கும் வர சாவு எனக்கும் வந்துடுச்சு அப்படின்னு யார் சொல்றது? அழுகணி சித்தர் சொல்றாரு.
அப்போது இதெல்லாம் பண்ணணும்னா என்னப்பா பண்ணணும் அப்படின்னா, அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறியல்லோ மான்வேட்டை ஆடுவதற்கு சந்திரரும் சூரியரும் தாம் போந்த காவனத்தே வந்து விளையாடியல்லோ என் கண்ணம்மா மனம் மகிழ்ந்து பாரென்றோ. எதை பண்ணுமா? அந்தரத்தை வில்லாக்கணுமா? அந்தரமானதே ஆகாயம், அதை வில்லாக்கணுமா? ஐந்தெழுத்தை அம்பாக்கணுமா? சரி, இதை ரெண்டுத்தையும் வச்சு என்னப்பா பண்ணோம்னா, மந்திர தேரேறியதிலோ மான்வேட்டை ஆடுதற்கு. மான் தேர் இது பார்த்துருக்குறோம், யானை தேர் பார்த்துருக்குறோம், குதிரை தேர் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா மந்திர தேர் ஏறியலோ. மந்திர தேர்னா என்னம்மா? மந்திர தேர் மூச்சா மனசு. மந்திரம்னா என்னது? கண்ணால் பார்க்க முடியாது, மனசையும் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் கண்ணால் பார்க்க முடியாத அந்த தேர் மூலிமா நீ ஏற்பா. மந்திர தேர் மனசை கொண்டு தான் நீ எதையுமே சாதிக்க முடியும். இறைவன் பாழா போன மனசு, பாழா போன மனசு நம்ம புலம்புறோமே. இங்கே இவர் என்ன சொல்கிறாரு? நீ அதில் தான்டா ஏறணும். அதுக்கு பேர் என்னது? மந்திர தேரேறியலோ மான் வேட்டை ஆடுவது. மான் வேட்டைன்னு என்ன சொன்னோம்? கர்மா. மான்னாலே மான், நான் வந்து மான் கன்று அப்படின்னா கர்மாவுக்கு பிறந்தவன். நம்ம எல்லாம் தப்பாக நினச்சிக்கிறோம், அப்பாவுக்கு பிறந்தோம் அம்மாவுக்கு பிறந்தோன்னு. உண்மையிலேயே நாமெல்லாம் யாருக்கு பிறந்தோம்? கர்மாவுக்கு பிறந்தோம். அது இல்லைன்னா இவங்க நம்ம பெற்றுக்க மாட்டாங்க. அதை மூலமாக வச்சு பெற்றாங்க. அப்போ நம்ம உண்மையிலே யாருக்கு பிறந்தோம்னா கர்மாவுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் நாமெல்லாம். அதனால சொல்கிறாரு, இவ்வளோயும் பண்ணி நான் எதுக்காக போகிறேன்னா மான் வேட்டையாடுதல் அந்த கர்மாக்கெல்லாம் அழிக்கிறதுக்காக பயணம் பண்ணுறேன். ஆகாயத்தை அம்பா வளைக்கிறேன், இது வளைச்சிட்டு வில்லா வளைச்சிட்டு அஞ்சு எழுத்து அம்பாக்குறேன், எதில் மனம் என்ற தேரில் ஏறுறேன். எதுக்காகனா மான் வேட்டை ஆடுதற்கு. எது? கர்மாவெல்லாம் அழிக்கிறதுக்கு. கர்மாவெல்லாம் அழிச்சிருவியா நீ அப்படின்னா அது எப்படியாப்பட்ட பாதை அப்படின்னா நமசிவாய. இந்த அஞ்சு பொருள் தான். அஞ்சு பூதம் இருக்கு இல்லையா? அஞ்சு பூதம் அஞ்சு கரணம் எல்லாம் என்னதுன்னா பஞ்சபூதத்தோட சாட்சியாக இங்கே அஞ்சு பொருள் இருக்குது. புரியுதுங்களா? அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அதை அம்பாக்கணும். அம்புனா என்னன்னா ஒரு குறிக்கோள், இதுதான் என் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்டா அதை நோக்கியே போகணும். ஆனால் நம்ம கண்ணு ஒரு பக்கம் போகுது, காது பத்த இவர் பட்டினத்தார் சொல்கிறாரு, யாரா பூஜை பண்ணுறீங்க, யார் சாமி கும்பிட்றீங்க, போனீங்கன்னா கண்ணு ஒன்று கேட்டுனுக்குது, பார்த்துனுக்குது, காது ஒன்று கேட்டுனுக்குது, வாய் ஒன்று பேசினுக்குது. இங்கே அப்படி தானே பின்னாடி பேசிக்கிறாங்க. இல்லை நம்ம ஏன் குரல் கொடுக்க போகிறோம்? அப்போ அஞ்சு அஞ்சு விதமான தொழிலை பண்ணினுக்கிறோம்.
என்ன சொல்கிறாரு? அஞ்சையும் அம்பாக்கு, அஞ்சு பொருளையும் ஒரே நோக்கத்தோட பயணம் பண்ணு. நீ எதை நோக்கி போறியோ அஞ்சு பொருளும் அதே போகணும். புரியுதுங்களா? எது ஐந்தெழுத்தை அம்பாக்கி அவ்வளோ இதுவாக இருக்கணுமா. அப்போது நீ எங்கே போகிற அப்படின்னா, சந்திரனும் சூரியனும் தாம் போந்த காவனத்து வந்து விளையாடியலோ என் கண்ணம்மா மனமகிழ்ந்து பாரேனோ. சந்திரரும் சூரியரும் யாரை சொன்னாங்கன்னா இந்த மூச்சை தான். மனமென்னும் தேரில் ஏறி மூச்சுன்ற வா பிடிச்சிக்கின கயிறை பிடிச்சிக்கின்னு அப்புறமா நான் விளையாடுறா உனக்கு விஷயமெல்லாம் புரியுன்றத அவர் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போது சாட்சியாக இருக்கிற இந்த புலன்களை நாம் அடக்கி ஆளை கற்றுக்கணும். அது போகிற வழியில் நம்ம போனோம்னா நாம் விழக்கூடிய பாதை பாவம்ன்ற ரூட்டில் போய் தள்ளிடும் நம்மளை. அப்போ நம்ம முதல்ல லகான் மாதிரி குதிரை எப்படி அது போகிற வழியெல்லாம் போனோம்னா நம்மளை தூக்கி விசிறிச்சிட்டு போயிடும். ஆனால் அது கடிவாளம் என்கிட்ட இருந்தால் எப்படி அது கரெக்டாக நான் போகிற வழியெல்லாம் போகுமோ அந்த மாதிரி இந்த பஞ்சபூதத்தையும் அதுக்கு சாட்சியாக இருக்கிற அந்த ஐம்புலனையும் நான் அடக்கி ஆண்டு என்னோடய இலக்கை நான் அடைஞ்சேன்னா விண்ணாகிய பதவி நிச்சயன்றதை அவர் அழகாக சொல்ல வர்றார்.